ஸ்ரீ ராகவேந்திர குருப்யோ நம. ராகவேந்திரர் சந்நியாசம் மேற்கொண்டு பாடசாலையில் சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த சமயம் பார்த்து ஒரு ஏழை தம்பதியர் அவரை த தரிசிக்க வந்தார்கள். அந்த தம்பதியரோடு அவருடைய மகனும் வந்திருந்தான். ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும் அந்த சிறுவனுக்கு. ராகவேந்திர சுவாமிகளை தரிசித்துவிட்டு, என் மகனை உங்களிடம் விட்டுவிட்டு செல்கிறோம், இவனுக்கு படிப்பு வரவில்லை, நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவர்கள் சென்று விடுகிறார்கள். கருணையே வடிவான காமதேனுவான கல்ப விருட்சுவாக விளங்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் இந்த இளம் சிறுவனை பரிசோதித்து பார்க்கிறார். அவனுக்கு படிப்பு வரவில்லை, அவ்வளவுதான் பிராப்தம் பிராரப்தம் என்று முடிவு செய்து அவனுக்கு என்ன வேலையை தரலாம் என்று யோசிக்கிறார். மிகவும் எளிதான வேலையைத்தான் செய்வான். என்ன ஏனென்றால் அவனுக்கு அந்த அளவிற்குத்தான் அறிவும் வயதும் இருக்கிறது என்று முடிவு செய்து, ஒவ்வொரு முறையும் நான் பாடசாலைக்குள் நுழையும் பொழுது கால்களை கழுவிக்கொள்ள வேண்டியிருக்கிறது அல்லவா, அப்பொழுது ஒரு சொம்பு நிறைய தண்ணீரை கொண்டு வந்து என் காலுக்கு நீரை ஊற்றுவது உன்னுடைய வேலை என்கிறார். சாதாரணமாக பார்க்கும் பொழுது இது எளிய வேலை. ஆனால் ஞான பார்வையிலே அல்லது ஆன்மீக நோக்கிலே பார்த்தீர்களானால் குருவுக்கு செய்யக்கூடிய அற்புதமான சேவையை தந்திருக்கிறார். அந்த சிறுவன் பாக்கியவான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பாத பூஜை செய்கின்றான் நித்தியமும் கூட அவன். இப்படியே நாட்கள் நகர்கின்றன, வருடங்கள் முடிவடைகின்றன. இளைஞனாக அவன் மாறியே விட்டிருக்கிறான். ஆனால் அவன் அந்த பணியை மாத்திரம் செய்து வருகிறான். சஞ்சாரம் செல்லும் பொழுதும் சரி, எங்கு எந்த இடத்தில் செல்லும் பொழுதும் உடன் இருப்பவன் அந்த சிஷ்யன். பணி வேதகோஷம் முழங்குவதல்ல, பாதத்திற்கு ஜலம் ஊற்றி சேவை செய்வது, பாத பூஜை போன்று போன்று அல்ல, அதையும் விட உயர்ந்ததான ஒரு பணி. அந்த இளைஞனாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அவனுக்கு ஒரு தகவல் வருகிறது. அவனுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து யாரோ வந்து சொல்லுகிறார்கள். உடனே ராகவேந்திர சுவாமிகளை வணங்கி, சுவாமி குரு குருவே, எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் திருமணம் செய்ய உத்தேசித்திருக்கிறார்கள், பெண் பார்த்து வைத்திருக்கிறார்களாம். தகவல் வந்தது, எனக்கு ஒரு மூன்று நாட்கள் விடுப்பு தருவீர்களா என்று கேட்கிறான். ராகவேந்திரர் சிரிக்கிறார். ஒரு திருமணத்திற்கு நீ இங்கிருந்து நடந்து உன்னுடைய கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது, மூன்று நாட்கள் போதுமா? ஒரு வாரம் பத்து நாட்கள் கூட எடுத்துக்கொள், போய் வா என்று அனுப்புகிறார். ஒரு பத்தடி பதினைந்து அடி அந்த சிறுவன் அந்த இளைஞன் நடந்து செல்லுகிறான் அல்லவா? அப்பொழுது மீண்டும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அழைக்கிறார். அவன் பெயர் சொல்லி. சட்டென திரும்பி ஓடி வந்து, குருவே என்ன விஷயம் என்கிறார். இல்லை, திருமணம் என்று செல்லுகிறாய், கொஞ்சம் பணமாவது வேண்டுமல்லவா? கொஞ்சம் பணம் தருகிறேன், வைத்துக்கொள். இல்லை சுவாமி, எனக்கு பணம் வேண்டாம். என்னுடைய பெற்றோர்கள் அதையெல்லாம் கூட மிகச்சரியாக ஏற்பாடு செய்து வைத்திருப்பார்கள். நீங்கள் பணமெல்லாம் தர வேண்டாம், உங்களுடைய ஆசிகள் போதும். இப்பொழுது இளைஞனாக மாறியிருக்கிறான். இவ்வளவு ஆண்டுகள் அந்த மடத்திலே ராகவேந்திர சுவாமிகளுக்கு சேவை செய்ததன் பலன் என்னவோ தெரியவில்லை. ஆச்சரியமாக அவன் மிகவும் அறிவுபூர்வமாக எல்லோரும் உடனிருப்பவர்களெல்லாம் வியக்கும் வண்ணம் பேசுகிறான். என்ன தெரியுமா குருவே, நீங்கள் பணத்தை கொடுக்காதீர்கள், வேண்டாம். இல்லையப்பா, நான் உன்னை சிறு வயதிலே சேர்த்து கொண்டேன். உன்னிடத்தில் பணம் கொடுத்தால் நீ அதை எங்கேயாவது வைத்து விடுவாய் அல்லது அனாவசியமான செலவுகள் செய்து விடுவாய் என்று உன் பெயர் சொல்லி அந்த பணத்தை அப்படியே இவ்வளவு வருடங்கள் எடுத்து வைத்திருக்கிறேன், அதை அப்படியே கொடுத்து விடுகிறேன். இதுதான் சரியான நேரம் என்கிறார் ராகவேந்திர சுவாமிகள். ஆனால் அந்த சிறுவன் அந்த இளைஞன், மன்னிக்க வேண்டும், அந்த இளைஞன் சொல்லுகிறான், இல்லை சுவாமி, எனக்கு பணம் வேண்டாம். ஒரு விஷயத்தை கவனியுங்கள். உங்களை சந்திக்க வருபவர்களெல்லாம் பாத பூஜை செய்கிறேன் என்று உங்கள் பாதத்திற்கு நீர் ஊற்றி பாதத்தை கழுவி தொட்டு வணங்கி உங்களுக்கு காணிக்கை தருவதைத்தான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் உங்கள் பாதத்திற்கு நீர் ஊற்றி சேவை செய்ததற்கு எனக்கு நீங்கள் பணம் தருகிறீர்கள் என்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது. அது சரியும் அல்ல என்கிறான். அங்கே இருப்பவர்களெல்லாம் வியந்து போகிறார்கள். எவ்வளவு அருமையான தத்துவார்த்தமான ஒரு செய்தி பாருங்கள். குருவிற்கு பாத பூஜை செய்கிறோம் அல்லது பாதத்தை ஜலம் ஊற்றி கழுவி அந்த பாதோதத்தை பாதோதகத்தை புரோட்சித்துக் கொள்கிறோம் என்றால் நாம் தான் குரு குருகளுக்கு காணிக்கை தர வேண்டும். இதுதான் இன்றைக்கு வரை நியதி. அதுவும் சில மடங்களிலே இவ்வளவு தர வேண்டும் என்று பிக்ஸ் செய்து வைத்திருப்பார்கள். அந்த அளவிற்கு இருக்கிறது. ராகவேந்திர சுவாமிகள் வியந்து போகிறார். உன்னுடைய இந்த பதிலால் நான் வியந்து போகிறேன். சரி, உனக்கு என்னத்தான் வேண்டும்? உங்கள் ஆசிகளோடு தினம் தினம் பாடசாலையில் நுழையும் பொழுது நீங்கள் சரியாக ஒரு இடத்திலே நின்று கொள்வீர்கள். அப்பொழுது பாதத்திற்கு நான் மிகச்சரியாக ஓடி வந்து நீர் ஊற்றுவேன். அந்த ஜலம் வழிந்து ஓடி ஓடி ஒரு இடத்திலே சென்று சேர்ந்திருக்கிறது பாருங்கள், அங்கு சேராக கிடக்கிறது. அந்த சேற்று மண்ணை சற்றே எடுத்துக்கொள்கிறேன். அது மிருத்திகை என்று சொல்லக்கூடிய புனித மண்ணாக நான் கருதுகின்றேன். அதற்கு நீங்கள் அனுமதி தந்தால் போதும் என்கிறார்.
சிரித்துக்கொண்டே, இதுக்கு நான் ஏன் அனுமதி தர வேண்டும், எடுத்துக்கொள் என்று சொல்கிறார். அபரோக்ஷ ஞானிகளாக இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுக்கு அவ்வளவும் தெரியும். அவன் ஒரு சிறிய பித்தளை டப்பியிலே அந்த மண்ணை உருண்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து அவருடைய ஆசிகளோடு புறப்பட்டு செல்கிறான். வழிநெடுக பல இடங்கள் கடந்து கடந்து செல்லும் பொழுது இரவாகி விடுகிறது. அவனுடைய ஊர் இன்னும் சற்று தூரத்தில் இருக்கிறது. அதனால் இரவானதால் அந்த ஊரிலேயே அவன் தங்கிவிடுகிறான். அது இரவு நேரம். அந்த கிராமத்தின் ஒரு வீட்டின் திண்ணை அதிலே படுத்துக் கொள்கிறான். கையோடு கொண்டு வந்திருந்த ஒரு துணி மூட்டை அதை தலைக்கு வைத்து தூங்குகிறான். நடுநீசி நேரம் யாரோ எழுப்புகிறார்கள். அந்த இளைஞன் சட்டென எழுந்து யார் என்னை எழுப்புவது என்று சுற்றுமுற்றும் பார்க்கிறான். ஒருவேளை அந்த வீட்டின் உரிமையாளர் தேசாய் என்பவர், அவர்தான் வந்து கதவை திறந்து பார்க்கிறாரா என்றால் கதவு மூடி கிடக்கிறது. சுற்றுமுற்றும் பார்த்தால் ஒரு பிசாசம் நின்று கொண்டிருக்கிறது. யார் நீ என்கிறான் இந்த இளைஞன். நான் ஒரு பிசாசம். இந்த மாதிரி பிசாசு நிலைக்கு வந்ததற்கு காரணம் இந்த வீட்டின் உரிமையாளர். அதனால் அவருடைய மகனை பலி எடுப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று அந்த பிசாசு பேசுகிறது. இதெல்லாம் ராகவேந்திர சுவாமிகளுடைய காலகட்டத்தில் நடந்தது. நடந்த நிகழ்வை இங்கே நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இளைஞன் சொல்லுகிறான், பிசாசமாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, நான் ஏன் வழிவிட வேண்டும்? இல்லை, நீ வழிவிடவில்லை என்றால் உன்னை பலிவாங்கி உள்ளே செல்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த பதற்றத்தில் கையில் எதையாவது கிடைத்தால் எடுத்து எரியலாம் என்று நினைத்தவன் தன்னுடைய துணி மூட்டையை எடுத்து எறிகிறான். துணி மூட்டை அந்த பிசாசத்தின் மேல் விழுகிறது. விழுந்த மாத்திரத்தில் பற்றி எரிந்து சாம்பலாகப் போகிறது. அதாவது அங்கே பிசாசம் காணாமல் போகிறது. ஆனால் அந்த நேரத்திலே அந்த நெருப்பு அதனுடைய வேகம் காரணமாக அதீத சத்தத்தை எழுப்புகிறது அந்த பிசாசு. கதவை திறந்து கொண்டு ஓடி வருகிறார் தேசாய். சுற்றுமுற்றும் இருந்தவர்களெல்லாம், வீட்டில் இருப்பவர்களெல்லாம் கூட ஓடி வருகிறார்கள். இந்த நடுநீசி நேரத்திலே இவ்வளவு அகோர சத்தம் வருகிறதே என்று. யாரப்பா நீ என்று கேட்கிறார்கள். அங்கே பிசாசு இல்லை, அது எரிந்து சாம்பலானது, பஸ்மமானது. அதனால் இளைஞன் சொல்லுகிறான், நான் ராகவேந்திர சுவாமிகளினுடைய சிஷ்யன். அவர் என்னை திருமணத்திற்காக என்னை அனுப்பி வைத்தார். இந்த நேரத்திலே உங்கள் திண்ணையிலே படுத்திருந்த பொழுது இந்த பிசாசு வந்தது, உங்கள் மகனை பலிகொள்வதாக சொன்னது. பயத்திலே என் கையில் இருந்த துணி மூட்டையை எடுத்து எறிந்தேன் என்று சொல்லும் பொழுது தேசாய் யோசிக்கிறார், இது நிஜமாக நடந்திருக்குமா, இந்த மூட்டையில் வேற ஏதாவது வைத்திருப்பானா என்று அங்கே இருந்தவர்களை, அதனுடைய சிஷ்யர்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மூட்டையை பிரிக்கச் சொல்கிறார்.
இந்த ஏழை இளைஞனின் மூட்டையில் என்ன இருக்கும்? இரண்டு மடி வஸ்திரங்கள், ஒரு மேல் வஸ்திரம் இப்படி இருந்தது, அவ்வளவுதான். அதையும் தாண்டி என்ன இருக்கிறது என்று உதறி பார்க்கிறார்கள். உள்ளே இருந்து ஒரு டப்பி உருண்டோடுகிறது, பித்தளை டப்பி. அந்த பித்தளை டப்பியை திறந்து பார்க்கிறார்கள். மண் உருண்டை இருக்கிறது, அவ்வளவே. தேசாயை பார்த்து பரிசோதித்தவர்கள் சொல்லுகிறார்கள், மண் உருண்டை மட்டும் இருக்கிறது, வேற ஏதும் பணமும் இல்லை, பொருள்கள் இல்லை, எதுவும் இல்லை, யார் என்று புரியவில்லை, என்ன விஷயம் என்றும் தெரியவில்லை என்கிறார்கள். தேசாயிடம் மீண்டும் இந்த செய்தி போகிறதல்லவா? தேசாய் மீண்டும் கேட்கிறார் இளைஞனை, என்ன விஷயம், இந்த பித்தளை டப்பியிலே என்ன மண் உருண்டை இது என்று. ராகவேந்திர சுவாமிகளுக்கு பாதத்திற்கு நீர் ஊற்றும் பணியாளன் நான். அங்கிருந்து அவரை ஆசிகளை அவரிடம் பெற்றுக்கொண்டு புறப்படும் பொழுது அவர் பாதம் பட்ட திருமண், தமிழிலே திருமண், சமஸ்கிருதத்திலே மிருத்திகை, அந்த மிருத்திகையை உருண்டையாக எடுத்து வந்திருந்தேன், அதை எறிந்தேன், அந்த பிசாசு தொலைந்தது என்று சொல்லும் பொழுது வியந்து போகிறார்கள். என் மகனை காப்பாற்றினாய் நீ, ராகவேந்திரனுடைய பாத திருமண்ணிற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று வியந்து போய் அந்த இளைஞனை உள்ளே அழைத்து, இரவு உள்ளே படுத்துக் கொள்ளப்பா, என் மகனை காப்பாற்றிய நீ, உனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி படுக்க வைத்து அடுத்த நாள் காலையிலே புறப்படும் பொழுது பத்தாயிரம் ரூபாயை கட்டித் தருகிறார்கள். அந்த இளைஞன் நினைத்தானோ என்னவோ, ராகவேந்திர சுவாமிகளிடம் ஒருவேளை பணமே கொடுங்கள் திருமணத்திற்கு என்று பெற்றுக்கொண்டிருந்தால் ஐநூறோ ஆயிரமோ, அந்த காலத்தில் ஐநூறு அதிகம், அதை தந்திருப்பார். ஆனால் பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கிறதா வந்திருக்கிறதே என்று அவன் நினைத்தானோ என்னவோ. ஆனால் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளில், இதிலே ஒரு சூட்சமம் இருக்கிறது. ராகவேந்திர சுவாமிகள் ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் கூட அதையும் தாண்டி பத்தாயிரம் ரூபாய் தேசாய் வீட்டிலிருந்து இவனுக்கு வரவேண்டியிருக்கிறது. தேசாய்க்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அவன் மகனை பலிவாங்கும் அந்த பிசாசை தொலைப்பது, இந்த நிகழ்வுகள் நடக்க வேண்டியிருக்கிறது. மிருத்திகையின் சக்தியை உலகிற்கு தெரிவிப்பதற்காக இறைவன் நடத்திய திருவிளையாடல் என்பதை இந்த சமயத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் ராகவேந்திர சுவாமிகளுக்கு முந்தைய அவ அவருடைய அவதாரமான வியாசராஜராக இருந்த பொழுதும் இதே பல இது போன்ற பல நிகழ்வுகள். அதாவது மிருத்திகை, அதாவது ராகவேந்திர வியாசராஜரினுடைய மிருத்திகை தரிசனம் செய்தாலேயே பிசாசம் தொலையும் என்று சமஸ்கிருதத்திலே ஸ்லோகம் எல்லாம் கூட வருகிறது. அவருடைய அடுத்த அவதாரமான ராகவேந்திர சுவாமிகளுக்கும் அதே அதீத சக்தி. இன்றளவிலும் கூட எல்லா வீடுகளிலும் மிருத்திகை என்று எடுத்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அது இருந்தாலேயே போதும், நித்தியம் அதை தரிசித்தால் கூட போதும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுவும் போக ஒவ்வொரு ஊரிலும், ஏன் உலகத்தில் உள்ள எல்லா ஊர்களிலும் இருக்கும் ராகவேந்திர சுவாமிகளினுடைய பிருந்தாவனங்கள் மிருத்திகா பிருந்தாவனம் என்று சொல்லப்படுவதனுடைய ரகசியம், விஷயம் இதுதான். மந்திராலயத்திலிருந்து நாம் ராகவேந்திர சுவாமிகள் பிரதிஷ்டாபனம் செய்ய வேண்டும் எங்கள் ஊரிலே என்று சொன்னால் அங்கே மிருத்திகையைத்தான் தருவார்கள். அதை உள்ளே வைத்துத்தான் பிருந்தாவனம் நாம் செய்து பிரதிஷ்டாபனம் செய்கிறோம் அல்லவா? அதனால் நீங்களும் கூட ராகவேந்திர சுவாமிகளினுடைய மிருத்திகையினுடைய பலனை புரிந்து கொண்டிருப்பீர்கள். அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்கின்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. இந்த நிகழ்வு என்றைக்கோ நடந்தது என்றாலும் கூட இன்றைக்கும் மிருத்திகையின் பலன் உங்களுடைய உங்கள் உடனேயே இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். பிசாசம் என்பதெல்லாம் இருக்கிறதா, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், அதற்கு ஆதாரம் இதெல்லாம் கேட்காதீர்கள். பிசாசம் என்பது எது தெரியுமா? நம்மிடத்திலே இருக்கக்கூடிய கர்வம், அகந்தை, பலவிதமான பாப செயல்கள், பொறாமை, தலைகணம், இது போன்றவைத்தான் பிசாசுகள். இந்த பிசாசுகள் நீங்கி அன்பு, அமைதி, மலர்ச்சி, மகிழ்ச்சி என்கின்ற நல்ல சூழல்கள் உருவாக வேண்டும் என்றால் ராகவேந்திரனுடைய ராகவேந்திர சுவாமிகளினுடைய மிருத்திகை பலன் தரும். நிச்சயம் அவர் அருள் என்றைக்கும் எல்லோருக்கும் உண்டு. ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமினே நம. நன்றி.